தனுசு ராசி அன்பர்களே, கவனம் தேவையா? வெற்றி உண்டா? இந்த மாதத்தில் உங்கள் பேச்சு எப்படி இருக்க வேண்டும்? தனுசு ராசி அன்பர்களுக்கு பூரட்டாதி மாதம் கலவையான பலன்களை தரப்போகின்றது. மாத தொடக்கத்தில் உங்கள் பணியிடத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தொழிலில் வெற்றி கிடைக்குமா இல்லையா? பொருளாதார நிலைமை எப்படி? குடும்ப வாழ்க்கை எப்படி? பணம் எப்படி என்பதையெல்லாம் பார்ப்பதற்கு இந்த மாதம் உங்களுக்கான கிரகப்பேச்சுகள் எப்படி பூரட்டாதி மாதம் September மாதம் என்பதையெல்லாம் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். தொடர்ந்து பார்ப்பதற்கு முன் அனைவருக்கும் கணபதியின் ஆசீர்வாதங்கள் உரித்தாகட்டும். என்னுடன் நீங்கள் தொடர்ந்து இணைந்திருக்க வீடியோவின் கீழே இருக்கிற சோப்பு கலரில் இருக்கிற சப்ரேட் பட்டினை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற வெள்ளைக்கல்ல ஓல் வெள்ளைக்கனை கிளிக் பண்ண மூலம் நான் போட போகின்ற அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்படலாம். முழுமையாக பார்த்து பிடித்தால் லைக் பண்ணுங்கள், பகிருங்கள், அனைவரும் பயன்பெறட்டும். இலவசமாக நீங்கள் ஜோதிடம் ஜாதகம் சம்பந்தமாக கேட்கிறன்றாலும் சரி, மற்றும் உங்களுக்கு கைரேகை சம்பந்தமாக கேட்பதென்றாலும் சரி, இந்த Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனலால இந்த சேனல்ல இந்த வீடியோவின் கீழே இருக்கிற கொமான் மூலம் எழுதி கேட்கவும். ஒற்று கேள்வி மட்டும் இலவசமாக இதில் கேட்கலாம். முழுமையாக உங்கள் ஜாதகம் மற்றும் கைரேகையை கேட்பதென்றால் எனது போன் நம்பர் மூலம் கேட்கவும், முன்கூட்டியே காசு கட்டி. சரி, தொடர்ந்து பார்க்கலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த பூரட்டாதி மாதம் கலவையான பலன்களை தரப்போகின்றது. மாத தொடக்கத்தில் உங்கள் பணியிடத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தேவையில்லாத வதந்திகள் மற்றும் தேவைக்கு அதிகமாக மக்களிடம் பேசுவது உங்களை சிக்கலில் சிக்க வைக்கும். கதைக்கும் போது நீங்கள் மற்றவருடன் தொடர்பாடலை ஏற்படுத்தும் போதும் கவனமாக பேசுங்கள். எல்லாட்டில் உங்களுக்கு பிரச்சனையை தரும். வேலையில் கவனம் இல்லாததால் பணியிடத்தில் பிரச்சனைகள் சந்திக்க நேரிடும். தொழிலில் மிகவும் கவனமாக இருக்கவும். வியாபாரம் செய்பவர்கள் ஆக்கிரமிப்பை தவிர்த்து தங்கள் வணிக கூட்டாரங்களுடன் நல்ல உறவை பேண வேண்டும். இல்லையெனில் உங்கள் இருவருக்கும் இடையேயான சச்சரவுகள் வணிகத்தில் வியாபாரத்தில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும்.
ஆகவே உங்கள் வியாபாரத்திலும், அது கடையாக இருந்தாலும் சரி, வேறு நாளும் வியாபாரம் செய்தாலும் சரி, நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். மாத தொடக்கத்தில் வணிக உறவுகளில் பிரச்சனை வரும். ஆனால் September 4 முதல் புதன் உங்கள் 9ஆம் வீட்டில் சிம்மத்தில் சஞ்சரிக்கும் போது நிலைமை மாறத் தொடங்கும். இது மாத இறுதி வரை தனுசு ராசி அன்பர்களே மாத இறுதி வரை தொடரும். வியாபாரத்தின் நல்ல லாபம் கிடைக்கும். காதல் உறவுகளில் தீவிரம் இருக்கும். உங்கள் உறவை முன்னோக்கி கொண்டு செல்ல நீங்கள் தயாராக இருப்பீர்கள். திருமணமானவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டி வரும். பரஸ்பர மோதல் சாத்தியம். முடிந்தவரை இந்த தவிர்க்க முயற்சி செய்யுங்கள். குடும்ப வாழ்க்கையில், மன வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் வரலாம். இது பிரிவை கூட தரக்கூடும். ஆகவே நீங்கள் கதைக்கும் போது பார்த்து கதைக்கவும், ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்லவும் என வலியுறுத்தப்படுகிறீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் சாதகமாக இருக்கும். இம்மாதம் உங்கள் கல்வியில் ஏதாவது செய்ய வாய்ப்பு கிடைக்கும். குடும்ப வாழ்க்கையில் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. இந்த மாதம் நிறைய பயணம் செய்ய உள்ளீர்கள். ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தேவையில்லாமலும் கடை சாப்பாடுகளை சாப்பிடுவதை தவிர்க்கவும், பொதி செய்யப்பட்ட சாப்பாடுகளை சாப்பிடுவதை தவிர்க்கவும். உடனடியாக வீட்டில் சமைத்து சாப்பிடும் சாப்பாடை உங்களுக்கு ஆரோக்கியத்தை தரும். பொருளாதார பார்வையில் இந்த மாதம் கலவையான பலன்களை தரும். உங்களுக்கு பணம் வரும் போகும், வரும் போகும். அதாவது பணம் வந்தாலும் அதை விட செலவு அதிகரிக்க கூடிய மாதம். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும், ஆனால் வருமானம் நன்றாக இருக்கும். பரிகாரம் உங்களுக்கான பரிகாரத்தை தொடர்ந்து பார்க்கறதுக்கு முன் பகிருங்கள், அனைவரும் பயன்பெறட்டும். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள். உங்கள் ராசி அதிபதியான குரு பகவான் மந்திரத்தை தினமும் ஜபிக்க வேண்டும். குருவின் மந்திரத்தை தினமும் ஜபித்து வாருங்கள். தட்சிணாமூர்த்தியை வணங்கி வரவும். சிவன் கோயிலுக்கு சென்று வியாழக்கிழமையில் 9 தரம் சுத்தி மஞ்சள் பூ கொண்டு போய் கடலை மாலை கட்டி கொண்டே கொடுத்து கும்பிடவும். அடுத்த வீடியோவில் மகர ராசிக்கு பார்ப்போம்.